வணக்கம் நண்பர்களே, இந்த கிளர்ச்சி நேயர்கள் வணக்கம். பதிவு பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். இப்போ என்னென்னா முக்கியமான விஷயம், இப்போ Annamalai ரெண்டாலேருந்து வந்து நீ எப்படி ஒரு கதி கலங்கி போயிருக்காங்க. உதாரணத்துக்கு மருமகனை நீ சொல்லு, இல்லைன்னு பார்க்கலன்னு சொல்லு அதானியை அப்படின்ட்டு அந்தளவுக்கு ஃபைல் வச்சுருக்காரு. உள்ள இருக்க ஐஏஎஸ் ஐபிஎஸ்லாம் பண்ணுறாங்க, எடுத்து தர்றாங்க அவருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு கதி கலங்க வைக்கும்போது இப்போ கூட்டணி விட்டு திரும்ப வருவார்னா அங்கே பலன் கிடைக்கிறனா வருவார். ஆனால் அதுக்கு பதிலாக என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ மோடி வந்து அங்கே காங்கிரஸ் காலி ஆயிடுச்சு. ஒன்றும் இல்லை, மம்தா இந்தி கூட்டணி தலைவியாக போகிறாங்க. அது ரீஜனல் பார்ட்டி. ஆனால் பட்ட காங்கிரஸே கரைஞ்சி போச்சு. மம்தா என்ன பண்ண முடியும்? இல்லை ஸ்டாலின் தான் என்ன பண்ண முடியும் இந்தி கூட்டணிக்கு? ஆனால் காலியாயிரும். இப்போ எப்படி கெஜ்ரிவாலை அடித்து உள்ளதுக்கு போட்டு அவர் அந்த வெளியில் வந்து சாராய கேஸ் தான் இந்த செந்தில் பாலாஜி மாதிரி தான். அப்படி வந்தவர் இப்போ என்ன போய்ட்டு ஒரு ஒரு அவங்க கட்சியில் உள்ள ஒரு மகளிர் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆகியிருக்காரு. அங்கே ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணி இப்போ காங்கிரஸ் ஆம் ஆத்மி சேர போகிறதில்ல. அங்கே வந்து எம்பி வரும் பிஜேபிக்கு. ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னாடி காங்கிரஸ் வந்துருந்தது. இப்போ வந்து வரக்கூடிய பிப்ரவரி எலெக்ஷனில் பிஜேபி வர மாதிரி ஸ்ட்ராட்டஜி ஒர்க்குறாங்க. அப்போ உங்களுக்கு கேப் இருக்குது. அதுக்கப்புறம் கேப் எலெக்ஷனில் அடுத்து தமிழகம் தான் வரும். இப்போ இப்போ பதில் சொல்ல முடியாமல் திணறாங்க. இன்னும் பல கதையெல்லாம் இருக்குது அவங்களுக்கு, ஊழல்லாம். ஆனால் அவர் மே அவருக்கு ஏற்கனவே அந்த இரநூறு கோடி வாங்கினார், துணை முதல்வர் இருக்குன்னு ஸ்டாலின் பேரில் இருக்குது. ஆனால் இந்த ஸ்ட்ராட்டஜி ஏதோ ஒன்று பண்ணி இவங்க வந்து இப்போ ஒன்றும் இல்லை. இன்றைக்கி பாருங்கள், பத்தொம்பதாம் தேதி கொண்டு போயிட்டாங்க. ஜாமீன் கொடுக்க முடியாது, ஜாமீன் இல்லாமல் பண்ண முடியாதுன்ற மாதிரி தான் கோர்ட்டு சொல்லிட்டாங்க செந்தில் பாலாஜி. அப்போ பதினெட்டாம் தேதி இனி அடுத்து அந்த ஹியரிங்கில் அவங்க என்ன பண்ண போகிறாங்க, அதுக்குள்ளே இவர் ஏன்னா பதில் கொடுக்கல பதிமூணு கேட்டப்போ. அப்போ பார்ப்பாங்க பதினெட்டு என்ன பண்ணுறாரு. அதுக்காக அவங்க மந்திரி பதவியிலே ஓட்டிகிட்டு இருந்தால் ஏற்கனவே அவங்க கண்டிஷன்லாம் கொடுத்துருக்கும் போய் அவங்க என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு பார்ப்போம். சுப்ரீம் கோர்ட் இது ஒரு பக்கம் இருக்குது. இதை இதெல்லாம் பார்த்தீங்கனாலே நமக்கு தெரியுது இந்த செந்தில் பாலாஜி கேஸில் என்ன போகும்னு. ஒரு பக்கம் காங்கிரஸ் அவுட்டு, இந்த ரிலீஜியல் பார்ட்டி போகிற அங்கே ஒரு பிரச்சனை இருக்குது, மம்தாவுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அவருடைய மருமகனோட அபிஷேகோட. இங்கே கேட்க வேண்டாம். இங்கே வந்து திமுக மருமகன் தெரியும், அதில் ஆதவ அர்ஜுன் ஒரு டாக் போயிட்டுருக்கு. ரெண்டு பேரும் முதல்ல ஃப்ரெண்டாக இருந்தால் இப்போ எதிரியாக இருக்காங்க. இப்போ திமுக எதிர்க்கிற ஆதவ அர்ஜுன் அங்கே என்ன பண்ண போகிறாங்க ஃபியூச்சரில், கனிமொழியா ஒரு ஏக்நாத் ஷிண்டே என்னன்றது ஒரு பக்கம் இருக்குது. இப்போ எதுவுமே தெரியாது. இப்போ அதே இது இப்போது எடப்பாடி இது பார்த்தீங்கன்னாக்க அவர் வந்து அவர் வந்து சேரத்துக்கு இல்லை. ஏன்னா கூட்டணி சேராமல் தான் இவங்க இன்டாக்டாக இருந்தால் திருப்பி வந்தாங்கன்னா இன்னும் மோசமாக போகும். இப்போயே பாருங்கள், போலீஸ்காரன்னு அந்த போதையெல்லாம் கலாச்சாரத்தை பெருக்கி டாக்டருக்கெல்லாம் பாலியல் துன் இதுக்கு ஜென்ஸ் டாக்டர் இருபத்தெட்டு வயசு பா பாலியல் துன்பத்தெல்லாம் பண்ணி அந்த போதை கலாச்சாரத்தை போலீஸே பிறக்கிறோம்.
என்ன அப்போது இந்த மாதிரி இப்படி ஒரு கலாச்சாரம் போயிட்டு இருக்குது. ரவுடி ப்ளஸ் போலீஸே ரவுடியாக மாறுறா என்ன பண்ணுவீங்க? அந்த நேரத்தில் சாதாரண மக்களுக்கு எதாவது கொடுத்து ஓட்டு வாங்கினா இன்னும் மோசமாக போகும். இப்போவே பத்து லட்சம் கோடி கடன், நான் அதெல்லாம் பார்த்துப்போம். இது லகான் பிடிச்சி குதிரை இழுக்காமல் இழுத்து வேறு மாதிரி மாற்றி கொண்டு போகணும். அப்போ தான் உருப்படும். இல்லைன்னா எப்போ பார்த்தா ஏதோ ஒரு பிரச்சனை டெல்லியை குத்தம் சொல்லிவிட்டு காலத்தை ஓட்டிகிட்டு போகணும், வேலைக்காது. ஏன்னா இங்கே ஒன்றும் இல்லை. இன்னும் கொஞ்ச நாள் ஆனால் இந்த அரசு ஊழியருக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு அவ்வளோ மோசமாக போயிடுற நிலமை. அதான் அரசு ஊழியரே சொல்லிட்டாங்க, நீ எதிர்கட்சியாக இருந்தால் போதும், ஏதோ அன்றைக்கி வாக்கு போட்டாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால இது வந்து ரொம்ப மைன்யூட்டாக அவங்க கொண்டு போகணும். அப்போது ஒன்றா எடிஎம்கேலேருந்து மறுபடியும் உடச்ச ஆட்கள் எடுத்து கூட்டணி இன்டாக்டாக தேமுதிக சேர்த்து பண்ணால் தான் ஓரளவு கெயின் பண்ண முடியும். விஜயினால நோ யூஸ். அது நாலு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் அது தனியாக சீமான் தான் பாதிக்குது, திமுக தான் பாதிக்குது. திமுக அதை பாதிச்சா நல்லது தான். ஆனால் அதை மீறி அஞ்சு மணி போட்டியில் வந்து திருப்பி உட்காந்துட்டான்னா எதிரணி ஏதாவது ஒரு முகத்தில் ஒன்று சேரும். அதுக்கு வழிவகுத்தா முதல் கட்டமாக திமுக வர விடாமல் தடுக்கிறது ஃபஸ்ட்டு பாயிண்ட். ஏன்னா வந்து திருப்பி கதை கலந்துட்டு இருப்பா, எல்லாம் வரி ஏற்றுவா, ஒன்றும் அட்மினிஸ்ட்ரேஷன்லாம் தெரியாது. எதிர்கட்சியாக சத்தம் போட்டுருக்கிறது தான் லைக். ஸோ கெஜ்ரிவால் காலி, அடுத்து மம்தா. இப்போ பாருங்கள், அங்கே வாரிசு அரசியல் முடிச்சாச்சு மகாராஷ்டிராவில். அடுத்து தமிழை நோக்கி வந்து இந்த ஆரி வாரிசு அரசியலை எவ்வளோக்கு எவ்வளோ புறந்தள்ளுறோமோ ஒதுக்குறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ தான் பெனிஃபிட் டெவலப்மெண்ட் இருக்கும். எந்த விதமானதும் இல்லை, ஒரு வேலை வாய்ப்புலேருந்து எதுவுமே இல்லை, சொன்னது எதுவும் செய்யலை. ஸோ இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வந்தால் தான் கொஞ்சம் மக்களுக்கு, சாமானிய மக்களுக்கு ஃபஸ்ட்டு நல்லது. அதுக்கு தான் அந்த சாமானிய அந்த நடுவர் கீழேயும் இல்லை, கீழே இருக்கவங்களும் எப்படியாவது ஏதோ ஒரு விதத்தில் இது பண்ணிவிடும். டாப் கேட்கவே வேண்டாம் பணக்காரன். இடையில நடுத்தர மக்களுக்கு தான் அவர் மிடில் கிளாஸ்ன்னு சொல்லியிருக்காரு annamalai. அந்த மிடில் கிளாஸை லண்டனில் வந்தனுமே குறி வச்சார். ஏன்னா அவன் தான் வந்து இந்த மாதிரி இப்போ இவன் ஏற்றின எல்லா விதமான என்ன சொல்கிறது, எந்த விலை உயர்வுக்கும், விலைவாசி உயர்வோ சொத்து உயர்வு பஸ் கட்டணம் ஏதாவது அவன் தான் ஃபஸ்ட்டு பாதிப்பான். லோ லெவல் இருக்கும், ஆனால் இவன் தான் வந்து அடி வாங்குவான், அவங்களுக்கு அடி வாங்குவான். அதுக்கு தான் மிடில் கிளாஸ் மேஜர் எடுத்துக்கிட்டார் கையில். அப்புறம் தலித்தும் பேசுகிறார். இப்போ இது எப்படி கன்சல்டன்ட் ஆகி இதெல்லாம் போக கூட்டணி இன்டாக்ட் பண்ணி பண்ணால் தான் அந்த திராவிட மாடலை ஒழிக்க முடியும். அது அது முதல் முறையாக அது ஒழிஞ்சாலே பெரிய விஷயம், மக்களுக்கு ஒரு விடிவு காலம். இவன் சொல்கிற விடிவு காலம் குடும்பத்துக்கு தான். அது வருங்காலத்தில் என்ன நடக்குது பார்ப்போம். நன்றி, ஜெயின்.